கருவேப்பிலை பொடி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. முடி கொட்டுறவங்க அடிக்கடி இந்த கருவேப்பிலை பொடியை சாப்பாட்டில் கொஞ்சமாக நெய் ஊற்றியோ தேங்காய் எண்ணெய் ஊற்றியோ பிசைஞ்சு சாப்பிட்டு வந்திங்கன்னா முடி கொட்டுறது சரியாகுங்க. இப்போ அந்த பொடியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே அளவுக்கு கருப்புளுந்து, காரத்துக்கு ஒரு ஆறு ஏழு வரமிளகா, ஒரு இருபது மிளகு, கொஞ்சமாக பெருங்காயங்க, கட்டி பெருங்காயம், இப்போ ரெண்டு ஸ்பூனுக்கு சீரகம். இது எல்லாத்தையும் லேசாக வறுத்துக்கலாங்க, கருக விடாமல். இப்போ அதே கடலைப்பருப்பு அளவுக்கு கருப்பு எள், சுத்தம் பண்ணி எடுத்து வச்ச கருப்பு எள்ளுங்க, அதையும் வறுத்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா சிம்மிலேயே வச்சு தான் வறுக்கணும். வறுத்தெடுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இது ஆறட்டும். இப்போ அதே கடாயில் நம்ம சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து ஆற வச்சுருக்கிற இந்த கருவேப்பிலையை சேர்த்து வறுத்துக்கலாங்க. ரொம்ப அடுப்பை எரிய விடாமல் கொஞ்சமாக அடுப்பை எரிய வச்சு இந்த கருவேப்பிலையை வறுத்துக்கலாம். கூடவே கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்தி வறுத்திங்கன்னா கருவேப்பிலை நல்லா வறுபடும். பாருங்கள், இந்த அளவுக்கு கருவேப்பிலை பொடிகிற ப பதத்தில் நம்ம இறக்கிடலாம். இது வந்து எண்ணெயோடு இருக்குது, அதனால் இந்த கருவேப்பிலையை எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துருக்கேன். இதை நல்லா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடியை அரைச்சிக்கலாங்க. இந்த கருவேப்பிலை பொடியை இட்லி தோசைக்கும் தோசை ஊற்றுறப்போ நீங்கள் அதை பொடியை மேலே தோசை மேலே தூவி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இட்லிக்கும் இட்லி பொடி மாதிரியும் தொட்டு சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கும் நெய் கொஞ்சமாக ஊற்றியோ தேங்காய் எண்ணெய் ஊற்றியோ பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.